லாங்குவேஜ் டயலெக்ட், அதாவது வட்டார வழக்குகள். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். இப்போ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இங்கிலீஷ் பேசுகிறவங்க ஒவ்வொரு இடத்துல இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் மாறும். அதே மாதிரி தான் தமிழும். Tamil அப்படிங்கிறது ஒரு மொழி. அந்த மொழி ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மொழி வந்து வேறுபடும். அப்படி Tamil சினிமாவை பொறுத்தவரை ஒவ்வொரு இடங்கள்ல ஒரு படம் எடுக்கும்போது சில டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியோ இருந்துட்டு போகுது அப்படின்ட்டு விட்டுருவாங்க. ஆனால் ஒரு சில இயக்குனர்களும் நடிகர்களும் இல்லை வருதோ இல்லையோ அந்த வட்டார வழக்கை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும், அது இன்னும் ஒரிஜினாலிட்டியை கொடுக்கும் அப்படின்னு அவங்க அந்த படத்தில் நடிப்பாங்க. அண்ட் இதை எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வட்டார வழக்கு, அதில் என்னென்ன படங்கள்லாம் மோசமாக அந்த வழக்கை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் எந்த படங்கள் க்ளோஸ் டு ரியாலிட்டி அண்ட் ஒரிஜினாலிட்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மொத்தமாக சேர்த்து பார்க்க போகிறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தேவா. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் பாஷை. ஸோ மெட்ராஸ் பாஷை அப்படின்னாலே என்னம்மா அப்படின்ற மாதிரி ஒரு தொனியோட பல படங்களில் நம்ம பார்த்துருப்போம்.
ஆஹா.
ஸோ மெட்ராஸ் பாஷை அப்படின்னாலே ஒரு டெம்ப்ளேட்டடாக இருக்கும். அந்த டெம்ப்ளேட்டட் நிறையா படங்கள் உடச்சிருக்காங்க.
ஏ எந்திரி. வாட்? நான் வாத்து கோழின்னு.
குறிப்பாக சொல்லணும்னா ஐ படத்தெல்லாம் என்ன அது மெட்ராஸ் பாஷையா அது என்ன பாஷை அப்படிங்கிறது எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. இத்தனைக்கும் அதில் விக்ரம் இருப்பார். விக்ரம் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு நம்ம நிறைய பேசி பார்த்துருப்போம். பட் அவர் இதை எப்படி ஒத்துக்கிட்டாருன்னு தெரில. அதே மாதிரி ஏமி ஜாக்சன் மெட்ராஸ் ஸ்லாங்கை பேசுறதெல்லாம்,
என்னப்பா லிங்கேசா, சும்மா ஊடு கட்டி அடிச்சு தூள் கல்பிட்ட போலகுது. ஆ? அல்லார் நெஞ்சில இருக்கிற மஞ்சா சோத்தியும் எடுத்துட்டியாம மையாவா?
அதை தாண்டி நிறைய படங்கள் லைக் முதல்வன் படமாகட்டும், முதல்வனில் அந்த ஒரு குப்பத்து ஏரியாவில் வர்ற அந்த ஃபைட் scene இருக்குல்ல, அதில் பேசுகிற அந்த சென்னை பாஷையாகட்டும்,
அட என்ன சார், மொத்தம் 350 குடிசைங்க இருக்குது. அதுல 2 பேத்துக்கு மட்டும் மாத்திரம் கொடுத்தா மத்தவங்க எங்க சார் போவாங்க?
அப்புறம் வேதாளம் படத்தில் நம்ம தலை பேசியிருப்பாப்புல, ஓ தலைன்னு சொல்லக்கூடாதுல்ல, ஏகே, நம்ம ஏகே பேசியிருப்பாரு பாருங்க.
நானும் செம கான்ல தோர்த்தினே வந்தேன்.
ஸோ அதை தாண்டி வேறு படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரோமியோவில் வர்ற இன்னொரு பிரபுதேவா கேரக்டர். இப்படி சென்னை, vadachennai குறிப்பாக அவங்க வாழ்வியலையே ஆல்ரெடி டெம்ப்ளேட்டடாக தான் காட்டுவாங்க. அதை தாண்டி அவங்க வழக்கையும் இப்படி தான் டெம்ப்ளேட்டடாக காட்டிகிட்டு இருந்தாங்க. சினிமாவில் மெட்ராஸ் Tamil அப்படின்ற இருக்க அந்த வழக்கை ஒதுக்கிட்டு அதிலிருந்து க்ளோஸ் டு ரியாலிட்டி கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாங்க. அண்ட் அதையும் மீறி சில படங்கள் ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கும். உதாரணமாக பம்மல் கே சம்பந்தம் படமாகட்டும்,
நான் உன்னை விட சூப்பர் பிரம்மச்சாரி, சொன்னா பலிக்கும் தெரியுதா?
அப்புறம் மெட்ராஸ் படமாகட்டும், vadachennai படமாகட்டும், ஆயிரத்தில் ஒருவனில் கார்த்தி கேரக்டரோட அந்த லாங்குவேஜ் ஆகட்டும்,
இதுக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க, எங்க கூட்டின்னு போறீங்க.
வசூல் ராஜா படத்தில் வர்ற கமல் சார் கேரக்டர் ஆகட்டும்,
ஒரு கால் ஒரு பேஷண்டே உடம்பு முடியாத வாயில் நுரையெல்லாம் தப்பிக்கினே.
அயன் படத்தில் வர்ற தேவா அந்த கேரக்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஆறு படம், ஜெமினி, இந்த மாதிரி பல படங்களில் க்ளோஸ் டு ரியாலிட்டி, அதாவது அதுதான் பர்ஃபெக்ட்டுன்னு கிடையாது, பட் அதை மேட்ச் பண்ணுற அளவு கொண்டு வந்திருப்பாங்க. குறிப்பாக லூஸ் மோகன் அப்படின்ற ஒரு ஆக்டர் இருக்கார், அவர் இப்போ இறந்துட்டார். ஸோ அந்த ஆக்டர் எந்தெந்த படத்துலலாம் நடிக்கிறாரோ அவரோட பாஷை இருக்குல்ல, அதுதான் ஒரிஜினல் மெட்ராஸ் ஸ்லாங். இதை நான் சொல்ல, ஆண்டவரே நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, லூஸ் மோகன் அவர்களை பார்த்து தான் எனக்கு மெட்ராஸ் ஸ்லாங் அப்படிங்கிற இன்ஸ்பிரேஷனே எனக்கு வந்திருக்கு அப்படின்றது.
எங்கிட்டே மனுஷன் நீ தம்ம துண்டு பையன் நீ.
அண்ட் இப்போ வர படங்கள் மெட்ராஸ் கேரக்டர் ஆர் மெட்ராஸ் சம்மந்தப்பட்ட கேரக்டர்ஸ் அப்படின்னா அந்த லாங்குவேஜ் மேலே ஒரு சின்ன கவனம் அப்படிங்கிறத இயக்குநர்கள் வைக்கிறாங்க. அது சமீபத்தில் வந்த படங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் மெட்ராஸ் தமிழ் சினிமா எப்படி கையாண்டு இருக்கு அப்படிங்கிறது. அண்ட் இந்த வீடியோவை நான் ரிசர்ச் பண்ணும்போது ஃபேஸ்புக்கில் ஒரு குரூப் கிட்ட இதை நான் கேட்டிருந்தேன், faster doubt clearing group Tamil அப்படின்ட்டு. ஸோ அந்த குரூப்பில் இருக்க மெம்பர்ஸ் வந்து நிறைய சஜஷன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்தந்த படங்கள்லாம் பாருங்கள், இந்தந்த படத்தில் இதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிரெடிட் கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ நெல்லை ஸ்லாங்கை தமிழ் சினிமா எவ்வளோ ஆரம்பத்தில் டெம்ப்ளேட்டடாக ஹேண்டில் பண்ணுச்சுங்கிறதுக்கு சில படங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். ஒஸ்தி சொல்லலாம், அதுக்கப்புறம் பைரவா படம் சொல்லலாம். தூத்துக்குடின்னு ஒரு படம் இருக்குது, ஆனால் அந்த படத்தில் அந்த ஸ்லாங்கே பேசியிருக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம்.
தூத்துக்குடி கொத்தனார்.
அதே மாதிரி இப்போ நான் சொல்ல போகிறது ஷாக்கிங்காக இருக்கலாம், பட் நெல்லை நண்பர்கள் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா நானும் நிறைய பேர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணேன், சிங்கம் சீரீஸில் பேசுறது நெல்லை ஸ்லாங்கே கிடையாது, அது வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் சொன்னாங்க.
திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஊர்க்காரங்க 1000 பேரை நாரி காட்டுமா? ஒரு நாளைக்கு 10 ட்ரெயின் வருது, ட்ரெயினுக்கு 100 பேரை நாரி காட்டுமா?
அதே மாதிரி சாமி படத்தில் வர்ற அந்த ஸ்லாங் இருக்குல்ல, விக்ரம் ஆகட்டும், அதே மாதிரி வில்லன் பேசுகிற அந்த நெல்லை ஸ்லாங் இருக்குல்ல,
அவனை பார்த்தா நம்ம ஜாதிகாரமா தெரியறாம்ல.
என்ன சொல்றீங்க அண்ணாச்சி?
பேசும்போது காதை அடிச்சு பாத்தியாலே.
அடங்கொய்யால.
அதுவுமே அப்படி எக்ஸாஜரேட் பண்ணதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்லாங்கை ரொம்ப பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ண படங்கள் என்னென்ன அப்படின்னா பாபநாசம் சொல்லலாம்
தானே கனவுக்காங்க.
தட்டி என்ன கேள்வி அவனதா இந்த மம்பளம் யாருங்க?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள், காலால் முத முறையாக ரஜினி வந்து அவரோட டெம்ப்ளேட்டட் அந்த டைலாக் டெலிவரியை தாண்டி அந்த ஸ்லாங்கை ட்ரை பண்ணியிருப்பார்.
வேங்கியமாவா ஒத்தையில நிக்க தில் இருந்தா மொத்தமா வாங்கல.
அதை தாண்டி அசுரன் அந்த படத்துலையும் ஒரு ப்ராப்பர் நெல்லை ஸ்லாங் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் அந்த நெல்லை ஸ்லாங்கை ரொம்ப ஆத்தென்டிக்காக உண்மையாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் Nellai slang Tamil cinema handle பண்ண விதம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Kongu slang. So Kongu slang அப்படிங்கிறது ரொம்ப யூனிக்காக இருக்கும், அது கேட்க அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கொங்கு தமிழை சில படங்களில் அதை வந்து கொஞ்சம் அதை ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணியிருப்பாங்க.
உதாரணமாக இப்போ ஆதவன் படத்தில் வர்ற அந்த சூர்யா கேரக்டர் அந்த அந்த வீட்டுக்கு போன பின்னாடி பேசுவார்ல, அதெல்லாம் ரொம்ப எக்ஸாஜரேட்டடாக இருக்கும்.
அதை சுட்டா தலை எனக்கு.
சுட்டா தலை தனியா வராதுங்களே.
அதை தாண்டி இப்போ சமீபமாக நம்ம ரஞ்சித் அண்ணன் நடிச்ச கவுண்டம்பாளையம் படம்
தெரியும் மாவா கண்ணா கட்டி சமைப்பாங்கண்ணா.
அதே மாதிரி இப்போது சென்னைக்கு அந்த பக்கம் இருக்கிற வேலூர், ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் அரக்கோணம், ஸோ இந்த ஏரியாவில் இருக்க இந்த பேச்சு வழக்குகளில் இப்போ சமீபமாக வந்த படங்களில் வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணமாக இப்போ லப்பர் பந்தாகட்டும், ப்ளூ ஸ்டார்னு இன்னொரு படம் வந்துச்சு, கிரிக்கெட் படம், அந்த படம் ஆகட்டும், அதே மாதிரி அட்டகத்தி படம். ஸோ இந்த படங்கள் இந்த ஸ்லாங்கை வந்து ரொம்ப ஈஸியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது ஃப்யூச்சரில் Tamil சினிமாவில் இன்னும் நிறைய படங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிங்கள Tamil. ஸோ சிங்கள Tamil ரொம்ப கம்மியான படங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெனாலியில் கமல் சார் வந்து ஒரு சிங்கள தமிழராக இருப்பார். ஸோ அவர் பேசுகிற ஸ்லாங் ஆகட்டும்,
ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடிப்பெல்லாம்.
அதே மாதிரி கன்னத்தில் முத்தமிட்டாலில் வர்ற அந்த இலங்கை போர்ஷனில் வர்ற அந்த சிங்கள Tamil ஆகட்டும். ஸோ சிங்கள Tamil ரொம்ப லிமிட்டடாக தான் வந்திருக்கு. அதே மாதிரி ஆண்டவன் கட்டளையில் வர்ற அந்த ஒரு கேரக்டர் இருப்பார்ல, ஆரம்பத்துலேருந்து ஊமையாக பேசாமல் இருப்பார், அதுக்கப்புறம் திடீர்னு அவர்
மன்னிச்சு கொள்ளுங்களடா, உங்களை ஏமாத்தணுமென்று நான் போல் நடிக்க இல்லை.
ஸோ இந்த மாதிரி இந்த ஈழத்தமிழ் ஆர் சிங்கள தமிழை வந்து ரொம்ப கம்மியான படங்கள் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே வராங்க. ஃப்யூச்சரில் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ் எழுதும்போது இந்த ஸ்லாங்கும் நம்ம கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்டா ஸ்லாங். ஸோ டெல்டா பகுதிகளில் இருக்கிற அந்த பேச்சு வழக்குகளை உதாரணமாக களவாணி படத்தில் வந்து அதை நல்லாவே காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி வாகை சூடவான்னு ஒரு படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்துலையும் அதை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க.
சார், உங்களை தான் தேடிட்டு வரேன். எங்க நின்னு என்ன பாடம் நடத்திட்டு இருக்கீங்க?
இப்போ சமீபமாக வந்த கருடன் படம் சூரி நடிச்சிருந்தார் இல்லையா? ஸோ அதுலேயும் டெல்டா அந்த மாவட்டங்களில் இருக்க அந்த பகுதிகளில் இருக்க பேச்சு வழக்கை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்க மெய்யழகன் படமும் அந்த டெல்டா ஸ்லாங்கை நல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதுரை.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஸோ மதுரையை பொறுத்தவரை அந்த ஸ்லாங் அப்படிங்கிறது ரொம்ப கம்பீரமாக இருக்கணும் என்னவோ தெரில, அந்த கம்பீரத்தை காட்டுறன்ற பேரில் Tamil சினிமா அதை ரொம்ப கம்பீரமாக ஹேண்டில் பண்ணிருச்சு. எப்படி மெட்ராஸ்க்கு ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கோ அதே மாதிரி மதுரைக்கும் ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது. என்னென்னா ரவுடிசம் அப்படின்ற மாதிரி. அதே நேரத்தில் மதுரையில் யார் பேசினாலும் ஒரு மாதிரி எகத்தாளமாக ஏய் ஏய் அப்படின்ற மாதிரி தான் எல்லா படங்கள்லையும் காட்டிக்கிட்டு வந்தாங்க.
அவன் மூணாவது மனுஷன் கிடையாது, என் தம்பி. எனக்கு ஒண்ணுண்டா அவனுக்கு தான் துடிக்கும்.
ஸோ இந்த ஸ்லாங்கு நிறையா படங்களில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு வச வச வசன்னு அவ்வளோ லிஸ்ட் வருது. ஸோ அப்படி என்னென்ன லிஸ்ட் அப்படின்னு சில லிஸ்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்க.
மதுரை சம்பவம், கோரிப்பாளையம், தகராறு, அதுக்கப்புறம் வந்து அன்பறிவு, ஹிப்ஹாப் தமிழ் ஆதி நடிச்சிருப்பார்ல அந்த அன்பறிவு, அதுக்கப்புறம் இதுலேயும் அஜித் விஜய் ரெண்டு பேருமே வராங்க. அப்படி பார்த்தீங்கன்னா விஸ்வாசம், ரெட்டு, மதுரை, பேரு தான் மதுரை, ஆனால் அவர் என்ன ஸ்லாங் பேசுகிறாருன்னு அவருக்கும் தெரில நமக்கும் தெரில. அதே மாதிரி திருப்பாச்சி, சிவகாசி, இப்படி பல படங்கள் அந்த மதுரை ஸ்லாங்கை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. பட் சில படங்கள் இந்த மதுரை ஸ்லாங்கை ரொம்ப ஆத்தென்டிக்காக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. விருமாண்டி, அதுக்கப்புறம் சுப்பிரமணியபுரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன்,
ஆனா ஒண்ணு சித்தப்பா, ஆளு கருவண்டு மாதிரியே இருந்தா இப்ப கொஞ்சம் பால் ஆயிட்டா.
ஜிகர்தண்டா, கொட்டுக்காளி, அதுக்கப்புறம் இன்னும் சில படங்கள் நிறைய லிஸ்ட்டு இருக்குது. பட் இதெல்லாமே ஹைலைட்டாக இருக்க படங்கள். அண்ட் அதை தாண்டி வடிவேலு, கஞ்சா கருப்பு, இவங்க ரெண்டு பேர் எந்த படத்தில் நடித்தாலும் மோஸ்ட்லி அந்த மதுரை ஸ்லாங்கில் தான் அவங்க பேசுவாங்க, காமெடிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் பர்ஃபெக்டான அந்த மதுரை ஸ்லாங் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது.
எதா இருந்தாலும் அங்கே இருந்து சொல்லப்பா, எனக்கு பல சொல்லி எனக்கு.
ஸோ இதுதான் மதுரை ஸ்லாங்கை தமிழ் சினிமா கையாண்ட விதம். இப்போ நம்ம பார்த்த லிஸ்ட் ஆஃப் டைலக்ட்ஸ் ஆர் அந்த வட்டார வழக்குகள்லாம் ரெகுலராக தமிழ் சினிமாவில் ஏதோ ஒரு படத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் ஒரு சில ஸ்லாங்கெல்லாம் டச் பண்ணாமல் சில படங்களில் மட்டும்தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது அதை இன்னும் பர்ஃபெக்டாகவே ஹேண்டில் பண்ணுறாங்க. கன்னியாகுமரி அந்த ஸ்லாங், அந்த சரௌண்டிங்கில் இருக்க ஸ்லாங் அப்படிங்கிற ஒரு சில படங்களில் தான் வந்திருக்கு. அண்ட் அதை வந்து எக்ஸாஜரேட்டும் பண்ணாமல் அதை ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டியும் காட்டாமல் சினிமாவில் எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கடல் படம் சொல்லலாம். அப்புறம் பைரின்னு ஒரு படம் வந்துச்சு, அது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில, செக் பண்ணி பாருங்கள். அந்த படமும் சரி. அப்புறம் வதந்தின்னு ஒரு வெப் சீரிஸ், எஸ்ஜே சூர்யா நடிச்சிருப்பார், அதுவாகட்டும்.
அன்னைக்கு அவளுக்காக உட்காந்து குடிச்சியலே, என்னைக்காவது எனக்காக குடிச்சிருக்கேளா?
அப்புறம் வந்து செக்கச்செவந்த வானம்ல அந்த க்ளோஸ் டு கிளைமேக்ஸ் வரும்போது அந்த ஸ்லாங் தான் வரும், அந்த கன்னியாகுமரி அந்த ஸ்லாங் தான் வரும். அதே மாதிரி நீர்ப்பறவை, இப்போ விஷ்ணு விஷால் நடிச்சிருப்பார்ல, ஸோ அந்த படத்துலையும் அந்த கன்னியாகுமரி ஸ்லாங்கை வந்து நல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ தான் தமிழ் சினிமாவில் அந்த கன்னியாகுமரி ஸ்லாங்கை கொஞ்சம் கொஞ்சமாக படங்களில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு வராங்க. பேச்சு வழக்கு, வட்டார வழக்கு. ஸோ ஒரு படம் எடுக்கும்போது ஒரு கேரக்டர், அந்த இடம், அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த வழக்கையும் அந்த பேச்சு வழக்கையும் ஆத்தென்டிக்காக ஸ்க்ரீனில் கொண்டு வரும்போது தான் நம்மளால் உண்மையாகவே ஃபீல் பண்ண முடியும். ஸோ வேறு ஒரு ஊரில் இருக்கவர் இந்த ஊரில் இப்படி தான் பேசுவாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக வரும். ஸோ இப்போ இருக்க டேரக்டர்ஸ், இனி வர ஃப்யூச்சர் டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் ரெக்வஸ்ட் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான், அந்த பேச்சு வழக்கை எவ்வளவு க்ளோஸ் டு ரியாலிட்டி காட்ட முடியுமோ காட்டுங்க. ஸோ that ஆடியன்ஸால் ஈஸியாக கனெக்ட் ஆகிக்க முடியும், ஈஸியாக அந்த ஸ்லாங்கை புரிஞ்சுக்கிட்டு அதோட அவங்களால அந்த கதையில் பயணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் குறிப்பாக நான் பேசின இந்த ஸ்லாங் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதை பற்றி யாராவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அவங்களுக்கு அனுப்புங்க. Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.